வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கறது 1 ஏக்கரா 10 சென்ட் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குண்டடம் அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து 500 மீட்டர் உள்ள 16 அடி அகல தடத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல கிழமேற்கு லென்த்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கோழி பண்ணை பர்பஸ்க்கு பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. இது அருமையான செம்மண் பூமி. இந்த பூமியில் ஒரே ஒரு போர்வெல் மட்டும் இருக்குதுங்க. மற்றபடி பிளைன் லேண்டாக தான் வருங்க. லோ இன்வெஸ்ட்மெண்ட், லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 10 சென்ட்டுங்க டோட்டல் ஏரியா. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியோட பற்றின முழு விவரமே தெரிஞ்சுக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 10-12 கிலோமீட்டர் தூரமும், பல்லடத்துலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் தூரமும், திருப்பூர்லேருந்து ஒரு 45 கிலோமீட்டர் தூரமும், கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தூரம் டிஸ்டன்ஸ் வருங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.